Taste Daily. Taste the Daily.
Daily எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இனி வந்து அவ்வளோதான், நாம் தமிழ் கட்சி பாருங்க வேற லெவல் வந்துடும். பத்திரிகையாளர்கள் சில பேர்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தவறான பார்வைன்றதான் என்னுடைய ஆப்போசிட்டாக நம்ம பெரியார் அடிச்சார். இப்போ அவரே சொல்கிறாருல்ல, பெரியார் சொன்னால் வாக்கு கிடையாது, பெரியார் ஒன்றும் ஓட்டு போட போகிறதில்ல அப்படின்னு. அப்புறம் ஏன் பெரியாரை தொடுறீங்க? இவர் இப்படி பேசுறதுனால இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய எல்லா பிரச்சனையும் பின்னாடி போயிடுச்சு. இந்த ஜகபர் அலி கொலை செய்யப்பட்டது, Anna university matter, Parandur matter, tungsten matter. நீங்கள் இன்றைக்கி டங்ஸ்டன் மேட்ரு தொட முடியல. பெரியார் மேலே உண்மையிலேயே திமுகவுக்கோ அக்கறை இருந்ததுன்னா இவங்கெல்லாம் இறங்கி சண்டை போட்டிருக்கணும். திமுக இது வரைக்கும் எங்கேயாவது பெருசாக சீமான பெரியார் விஷயத்தில் கண்டிச்சிருக்காங்களா? மற்றவர்கள் கண்டிக்கிறாங்க. அப்படியே பெரியாருடைய ஒட்டுமொத்த குத்தகைதாரர் கி வீரமணி என்ன பண்ணுறாரு? அரசுக்கு ஆதரவாக கட்டுறதை தாண்டி அரசுக்கு எதிராக ஒரு பிரச்சனை இல்லையா? ஈரோடு கிழக்கில் பாருங்க, செம்ம ஓட்டு விழும். ஏன் விழும்னா பிஜேபி நிற்கல, பிஜேபி வாக்குகள் எல்லாம் யாருக்கு விழும்? ஒரு தான் பெரியார் திட்டுறாருல்ல, அக்கா நமக்கு ஒரு ஆள் கடிச்சிட்டாப்லன்னு குத்த குத்துன்னு குத்துவாங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ஒரு வார காலமாகவே seeman அவர்கள் பேசுறது சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. பெரியார் குறித்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு, எல்லா பிரஸ் மீட்லையும் பேசுறாரு, தேர்தல் பரப்புரையிலையும் அதை தான் பேசுறாரு அப்படிங்கிற விமர்சனம். இதுவரைக்கும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட இந்த நிலைப்பாடு எடுக்கல. நேரடியாக பெரியார் அவர்கள் குறித்து பெரியாரை அழிப்பேன் ஒழிப்பேன், அவர் சீரழித்தார் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி இந்த நிலைப்பாடு எடுத்தது அவருடைய வளர்ச்சிக்கு சரியான ஒரு போக்குன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட seeman வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நடிகராக இருந்து ஒரு இயக்குனராக இருந்து 2009க்கு அப்புறம் கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த கட்சியை ஆரம்பிக்கிறதுல பார்த்தா மற்றவங்களோட வித்தியாசமாக அவருடைய பேச்சுகள், அந்த தமிழ் தேசியம் ஆதரவு, இந்த அதாவது ஒரு மாற்று, திராவிடத்திற்கு மாற்றுன்ற மாதிரி அவருடைய பேச்சு, இந்த விஷயங்கள்லாம் வந்து ஏராளமான இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு அரசியல் கருத்தை எந்த விஷயம் இருந்தாலும் அவர் தொடர்றது பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். அதற்கு ஒரு பெரிய அளவுக்கு ஆதரவு இருக்கும். ஆனால் திடீர்னு seeman வந்து பெரியாரை கையில் எடுத்திருப்பது அவருக்கு வந்து அவர் நினைக்கிறாங்க, அவங்க சார்ந்தவங்களும் நினைக்கிறாங்க. நான் கூட ஒரு இதில் பேட்டி கொடுத்துருந்தேன், இது வந்து சீமானுக்கு பேக் ஃபயர் ஆகும், அவர் பொதுமக்கள் பிரச்சனை, அரசுக்கு எதிரான பிரச்சனை, ஊழல், முறைகேடு, இந்த மாதிரி விஷயங்கள் தொட்டு என்ன பேசினாலும் சீமானுக்கு அது சாதகமாக இருக்கும். ஆனால் அவர் வந்து இன்னொன்று, திராவிடம் தமிழ் தேசியம்னு அந்த சித்தாந்த போரில் இறங்கினா கூட அதுவும் கரெக்டாக இருக்கும், திராவிடமா தமிழ் தேசியமானு. ஆனால் திராவிடத்தை அடிக்கிறன்ற பேரில் பெரியாரை அடிக்கிறதுன்றது வந்து அவருக்கு பேக் ஃபயர் ஆகும். அவர் ஒரு ஐகானிக் லீடர் பெரியார். நீங்கள் 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் அவரை நீங்கள் தமிழ்நாட்டில் மறுக்க முடியாது அப்படின்றப்போ அதை பலரும் ஏற்றுக்கல. seeman கட்சியில் பலரும் அவங்க ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. இப்படி என்ன அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியாரை அடித்தால் ஆன்டி dmk ஓட்டு எல்லாமே இவருக்கு வரும், இவர் வந்து அதன் மூலியமாக ஒரு இதாகும், பெரியார் எந்த அளவுக்கு அடிக்கிறாரோ அந்த அளவுக்கு naam tamilar katchi வளரும்னு நினைக்கிறாங்க. முதல்ல naam tamilar கட்சியில் அவர் உள்ளே இருக்கிற பிரச்சனைகள் இருக்குல்ல, கட்சியிலேருந்து அவர் எங்கள் பேச்சை கேட்க மாட்டுறாரு, பேச மாட்டேங்கிறாரு, கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனை, இந்த மாதிரி வெளியேறிட்டே இருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்தில். அது வெளியேறதுக்கு உள்காரணங்கள் ஒன்று இருக்கும், புற காரணமும் இருக்கும். புற காரணன்றது ஆளுங்கட்சி ஒரு கட்சியை அடிக்க பார்ப்பாங்க. விஜயகாந்துக்கு நடந்ததில்லை, கூட இருக்கிறவங்களே பிச்சுக்கிட்டு போனாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியிலே அது நடக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கு வாய்ப்பாக யாரையும் பேச மாட்டேன், நிர்வாகிகளை பேச மாட்டேன், போனால் போட்டுமே என்ன என்ன இப்போ தமிழ்நாட்டில் என்ன அதனால் விலை உயர்ந்து போச்சா, இல்லை அரசியல் மாற்றம் வந்துச்சா, என்ன எதுக்கு அப்படின்னு அதை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, பலரும் வெளியேற காரணமாக அமைகிறது. அப்போ இது எல்லாமே ஈடுகட்டுறதுக்கு இவர் பெரியார் விமர்சனன்றதை தூக்கிட்டு வந்திருக்காரு. அது இப்போ அவங்க கட்சிக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துருக்குது. பெரியார் அடிக்கிறார், அப்படி பண்ணுறார், இனி வந்து அவ்வளோதான் நாம் தமிழர் கட்சி பாருங்கள் வேறு லெவல் வந்துடும்ன்ற அளவுக்கு பத்திரிகையாளர்களே சில பேர்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தவறான பார்வைன்றது தான் என்னுடையது. ஏன்னா இதே பெரியார் அடித்தவங்க தானே வலதுசாரிகள். எச் ராஜா அடிக்கலையா, பிஜேபி அடிக்கலையா, அவங்க என்ன பெருசாக வளர்ந்துட்டாங்களா? அண்ணாமலை வந்த பிறகு, அண்ணாமலை வேறு மாதிரி அரசியலை கையில் எடுத்த பிறகு, மதவாத அரசியலை விட்டுட்டு, இது மாதிரி தேவையற்ற விஷயங்களை விட்டுட்டு, ஊழல் முறைகேடு அன்றாட அரசியலை கையில் எடுத்தது பிறகு தான் பாஜகவுக்கு ஒரு யங்ஸ்டர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. பெரியாரை திட்டி ஒன்றும் யாரும் வரலையே. அப்போ இந்த மாதிரி எடுக்கும் பொழுது அது சீமானுக்கு பேக் ஃபயர் ஆகும். வேணா ஒன்றே ஒன்று நடக்கும். இன்றைக்கி அவரை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் வலதுசாரிகள், பாஜகவினர், வலதுசாரி சிந்தனையாளர்கள். அவங்க தான் இன்றைக்கி சீமானை செம்மையாக பண்ணுறாரு, அவர் பண்ணுறது கரெக்டு, அவர் வேறு லெவல் போவார் அப்படின்றலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன், அவருக்கு அது வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்.
seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசும்போது கட்சியினரே பேசுறாங்க, பெரியாருக்கு வாக்கே கிடையாது, பெரியார் சொல்லி அவரும் seeman அவர்களும் பேசுறாங்க, பெரியாரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா, மக்கள் ஓட்டு போடுவாங்களா, ஈரோட்ல கேளுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. விஜய் அவர்கள் திராவிடம் அப்படின்னு பேசும்போது திராவிடத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணி திராவிடம்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. விஜய் அவர்கள் தொடக்கத்திலேருந்து பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறதா இருக்கட்டும், பெரியார் குறித்து பேசுறதும் முதன்மை வழிகாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜய் அவர்கள் இந்த நிலைப்பாடு எடுத்ததுனால naam tamilar katchi இந்த மாதிரி நிலைப்பாடு எடுத்தாங்களா, பெரியாரை மொத்தமா ஒதுக்கணும் அப்படின்ட்டு?
முக்கிய காரணங்களில் ஒன்று விஜயுடைய வருகை. விஜயுடைய அரசியல் வருகை அவர் கடுமையாக ஆத்திரப்படுத்திருக்கார். பல்வேறு விஷயங்கள் விஜயோட இணைஞ்சு செயலான்னு நினச்சார். ஆனால் விஜய் வந்து அவங்களுடைய ரூட்டு தனி. அவங்க திராவிடம், தமிழ் தேசியம், மற்ற எல்லார் இது சிறுபான்மை மக்கள் அப்படின்னு ஒரு மாதிரி போகிறாங்க. அப்படி போகும்பொழுது இயற்கையாகவே seeman கூட இணைய முடியாதுன்ற நிலைப்பாடு விஜய் எடுக்கிறார். இன்னொன்று, அவங்க தனித்து போகணுன்ற மாதிரி இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜயே அவர்களுக்குள்ள மாற்றம் வரணும். மாற்றத்தை நோக்கி நகர்ந்தால் அவர்களுக்கு நல்லது. அதனால் அவர் விஜய் வந்து இவங்களோட இணையலன்றதை அவர் சுட்டி காமிச்சிட்டாரு. பல விஷயங்கள்ல அவர் மேடையில் பேசுனது தான் இவரை தான் பேசுகிறாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சுதான் அந்த ஆத்திரத்தில் இப்படி இருல இப்படி இருல நடு ரோட்டில் இருந்தால் லாரி அடித்து செத்து போயிடுன்ற மாதிரிலாம் பேசுனது. அப்போ அந்த விஜயை நோக்கி இளைஞர்கள் நகர்வது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக நம்ம பெரியார் அடித்தார். இப்போ அவரே சொல்கிறாருல்ல, பெரியார் சொன்னால் வாக்கு கிடையாது, பெரியார் ஒன்றும் ஓட்டு போட போகிறதில்ல அப்படின்னு. அப்புறம் ஏன் பெரியாரை தொடுறீங்க? விட்டுப்போங்க. பெரியார் ஒன்றுமே இல்லைல்ல, விட்டு போங்க, ஏன் தொடுறீங்க? திராவிடத்தை அடிக்கணும்னா இது கிடையாது. அப்போ பெரியார் தான் திராவிடத்துடைய அடையாளமாக இருக்கிறான்றதானே இவரும் ஏற்றுக்கிறார். பெரியாரை தொட்டால் இதுன்னு. இன்னொன்று, இது வந்து திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்த பிரச்சாரம் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும். திராவிடம்னு ஒன்றும் கிடையாது, திராவிட கொள்கைன்னு ஒன்றும் கிடையாது, திராவிட கொள்கை தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாது, இங்கே இருக்கிறது எல்லாம் வேற, அதை சொல்லி இவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு seeman சொல்கிறாருன்னா அதுக்கு பெரியார் அட்டாக் பண்ணுறதுல யூஸ் கிடையாது. ஆனால் அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அவங்க பெரியாரை தானே முதன்மையாக தூக்கி பிடிச்சிட்டு வர்றாங்க, அதனால தான் பெரியாரை அடிக்கிறோன்னு. அது ஒரு பாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் ஒரு தனி மனிதரை, ஒரு மறைந்த தலைவரை கொச்சையாக நேரடியாக மண் அது இதுன்னு பேசுகிறதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. பெரியாருடைய கொள்கையை கூட பேசலாம். பெரியார் அதனுடைய அடையாளமாக இருக்காருன்னா அவருடைய கொள்கை இந்த மாதிரிலாம் இதாகாதுன்னு. ஆனால் அவர் இப்படி பேசினார் அப்படி பேசினாருன்னு சொல்லிவிட்டு அதுக்கு ஆதாரம் கொடுன்னா ஆதாரம் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட தான் இருக்குது ஆதாரம்னு சொல்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு இதுவாக பார்க்கப்படுது. இன்னொன்று என்ன யூஸ்னா, இவர் இப்படி பேசுகிறதுனால இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய எல்லா பிரச்சனையும் பின்னாடி போயிடுச்சு. அரசுக்கு எதிரான பிரச்சனைகள், இந்த ஜகபர் அலி கொலை செய்யப்பட்டது, Anna university matter, Parandur matter, tungsten matter. நீங்கள் இன்றைக்கி டங்ஸ்டன் மேட்ரு தொட முடியலல்ல, அவர் போய் அதை கெயின் பண்ணுறதுக்கு வேலையை முதல்வர் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் வேறு எதுவாக இருந்தீங்கன்னா டங்ஸ்டனுக்கு யார் யார் போராடினது? உண்மையிலேயே அண்ணாமலைக்கு இதில் பொறுப்பு இல்லையா? அண்ணாமலை அங்கே போய் பேசலன்னா நடந்திருக்குமா? எதிர்கட்சி சட்டமன்றத்தில் எடப்பாடி வச்ச குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல முடியுமா அவங்களால? அந்த கேள்வி கடைசி வரைக்கும் பதில் இல்லையே. 10 மாதம் ஏன் சும்மா இருந்தீங்க? இப்போ ஏலம் விடுற லெவல் வந்த பிறகு எல்லா கட்சியும் எல்லாம் எதிர்த்த பிறகு இப்போ முழிச்சிக்கிட்டு நீங்கள் ஏதோ டங்ஸ்டன் எதிர்ப்புன்னு காமிக்கிறீங்களா? நான் இவர் edappadi palaniswami எல்லாம் கேட்டாங்க. அப்போ இது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு ரொம்ப நாசுக்காக 2 ஆண்டுகளாக டங்ஸ்டனுக்கு எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறோம், அந்த போராட்டத்தின் கிடைத்த வெற்றி அப்படின்னு அங்கே இருந்த ஒரு 10 பேரை வர வச்சு சிஎம் அவங்க கூப்பிட்ட உடனே சிஎம்மும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு கூப்பிட்டிங்களான்னு போகிற மாதிரி ஒரு அதெல்லாம் ஒரு இது தானே, செட்டப் தான் அதெல்லாம். அப்போ இதை வந்து அவன் அங்கே போயிட்டு என்ன பேசுகிறாரு, தேர்தல் நேரத்தில் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கன்றலாம் பேசுகிறாரு. அப்போ இது அப்பட்டமான தேர்தல் பிரச்சாரம்னு அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அதை எதிர்த்து பேசுகிற அந்த பிரச்சாரத்தை கொண்டு போகிற அளவுக்கு இன்றைக்கி seeman இல்லை, அவர் போய் இதில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, அக்கா சூப்பரா இப்படியே பேசிக்கிட்டு இரு, எல்லாரும் இதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் சமூக வலைத்தளத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் என்ன அஜெண்டா கொடுத்துருக்காங்க?
இதை பற்றியே பேசுங்க. ஜகுபர் அலி கொல்லப்பட்ட பின்னணி என்ன? அங்கே கனிம வள கொள்ளையினால் தமிழகம் கனிம வள கொள்ளை நம்ம வளங்கள் பறிபோகிறதா? அரசு என்ன செய்கிறது? காவல், இதெல்லாம் விவாதத்துக்குரிய பொருட்கள். ஆனால் இது எதையுமே பேசாமல் seeman சுட்ட துப்பாக்கி ஒரிஜினலாக பொய்யா? seeman வந்து அந்த காட்சி சினிமாவில் எடுக்கப்பட்டதா அல்லது அங்கே போனாரா? seeman ஆமைக்கறி சாப்பிட்டாரா இல்லையா? இன்னும் எதனா அஜெண்டா? அப்போ இதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா? அப்போ நீங்கள் பெரியாரை பேசினா அவங்க பார்க்குறாங்க. அடுத்தடுத்து அவங்க அஜெண்டா என்னென்னா ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டு அதுக்கு பின்னாடி எல்லோரும் ஓடணும். அப்போது இந்த ஓடுற விஷயத்துக்கு நீங்கள் seeman பெரியாரை பேச கொஞ்சம் குறையுதுன்னா டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, seeman பிரபாகரன் கூட நிற்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் எங்கே போயிருந்தாங்க? அந்த டைரக்டர் இவ்வளோ நாளாக எங்கே இருந்தார்? ஏன் அவர் திடீர்னு வந்து சொல்லணும் நான் தான் அந்த படத்தை எடிட் பண்ணேன்னு? சரி, அவர் சொல்கிறாரு அந்த படத்தை நான் தான் எடிட் பண்ணேன், என்கிட்ட கொண்டு வந்து செங்கோட்டைன்றது கொடுத்தாரு, நான் அதில் சீமானுக்கு மட்டும் ஷேடோ வச்சேன், பிரபாகரன் வைக்கலன்றாரு. அவர் உண்மையிலேயே எடிட் பண்ணியிருந்தாருன்னா நான் அந்த படம் மட்டும் இல்லைங்க, ஒரு 6 படம் கொடுத்தாங்க, எல்லா படத்துக்கும் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று, இவங்க காமிக்கிற 6 படம் இருக்குல்ல naam tamilar katchi, அதில் எல்லாத்துலேயும் பிரபாகரனுக்கு பின்னாடி ஷேடோ இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி காட்சியே பின்னணியே இல்லை, இது ஏதோ சினிமா ஷூட்டிங் மாதிரி இருக்கும். ஆனால் பிரபாகரன் அவர்களுடைய வீரர்களோட எடுத்துக்கிட்ட பல படங்களில் அந்த பேக் ட்ராப் இருக்குது. அப்போ seeman பார்த்தது பொய் இல்லைன்னு தெரியுதா? ஆனால் இந்த பிரச்சாரம் என்ன, பொய்யா உண்மையா, பொய்யா உண்மையா? ஏன்னா அதோட தேவை இங்கே நாட்டுக்கு. இங்கே 1000 பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இதில் போய் நம்மளை தள்ளிட்டாங்களா? இது போயிடுச்சா? இன்னொரு பக்கம் சொல்கிறேன், பெரியார் மேலே உண்மையிலேயே திமுகவிற்கோ அவங்களுக்கோ அக்கறை இருந்தாருன்னா இவங்கெல்லாம் இறங்கி சண்டை போட்டுருக்கணும். திமுக இது வரைக்கும் எங்கேயாவது பெருசாக சீமான பெரியார் விஷயத்தில் கண்டிச்சிருக்காங்களா? திராவிடர் கழகம் கண்டிச்சிருக்குதா? வீரமணி மற்றவர்கள் கண்டிக்கிறாங்க. திருமுருகன் காந்திலாம் வர்றாரு, முற்றுகையிடுறாரு. தந்தை பெரியார் திராவிடர் கழகம், கொளத்தூர் மணி, ராமகிருஷ்ணன் எல்லாமே பண்ணுறாங்க. அப்படியே பெரியாருடைய ஒட்டுமொத்த குத்தகைதாரர் கி வீரமணி என்ன பண்ணுறாரு? வேங்கை வயலுக்கு முட்டு கொடுத்துன்னு இருக்காரு கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக. அதை vck கண்டிக்குது. என்னங்க பெரியாரை திட்டிகிட்டு இருக்காரு, அதுக்கு போய் கேட்க மாட்டேங்கிறீங்க, சீமானை கேட்க மாட்டேங்கிறீங்க, vengaivayal பிரச்சனைக்கு வந்து கருத்து சொல்லிகிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, vengaivayal குறித்து அறிக்கை கொடுக்கும்போது அதில் வந்து அரசு சரியான நிலைப்பாட்டில் தான் போயிட்டு இருக்காங்க. நீங்க சிபிஐ கேட்கறது வந்து தவறு, அதை வந்து பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு வீரமணி அவர்கள் பதிவு பண்றாங்க.
யார் சொல்கிறா இதை? வீரமணி எத்தனை விஷயத்தில் மக்கள் பிரச்சனையில் பேசியிருக்காரு? ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்க? மக்கள் பிரச்சனையில் திராவிடர் கழகம் இல்லை வீரமணியோ எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்க?
தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு, நீங்க அப்படி ஏன் கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க.
அதை தாங்க இந்த ஜால்ரா தாண்டி வேற ஏதாவது பண்ணியிருக்காரா சொல்லுங்கள். வீரமணி அரசுக்கு ஆதரவாக தட்டுறதை தாண்டி அரசுக்கு எதிராக ஒரு பிரச்சனை இல்லையா? 4 வருஷத்தில் ஒரு பிரச்சனை கூட இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டியே எடுத்துக்கோங்க, எதாவது பேசியிருக்காங்க? இல்லை எந்த மின்சார கட்டண உயர்வு எதாவது பேசியிருக்காங்க? இல்லை நீ மளிகை பொருட்கள் விலை உயர்வு, இல்லை சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தினசரி கொலைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, அதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் நான் தலையிட மாட்டேன். 16 வயதிலிருந்து 20 வயது பெண்கள் அதிகமாக கர்ப்பம் முறுகின்ற மாநிலம் தமிழ்நாடுன்னு நீங்கள் வந்து பகுத்தறிவு சைடில் தானே இருக்கீங்க, பெண் விடுதலைலாம் பேசுகிறீங்கல்ல. இன்றைக்கி நம்முடைய கலாச்சாரம் எப்படி எதை நோக்கி நகர்கிறது? ஒரு கருத்தரங்கு நடத்திருக்கீங்க, இல்லை ஏதாவது பேசியிருக்கீங்க? எதுவும் பேச மாட்டாங்க. இவர்கள் நோக்கம் எல்லாம் பிஜேபி உள்ளே வந்துடும், பிஜேபி உள்ள தான் வந்துச்சு. இதை மட்டும் சொல்லிக்கிட்டு ஓட்டுறதுக்கு ஒரு கட்சி. அதை அவர் அப்படியே சரி, உங்கள் பெரியார் தானேங்க அவர் பேசுகிறார், கண்டபடி பேசுகிறார்ல, பதில் சொல்லுங்க. அதுக்கு கூட பதில் சொல்லணும்னாங்க.
ஏன் பதில் கொடுக்க மாட்டாங்க சார்? என்ன காரணம்?
அது அவரை தான் கேட்கணும். என்ன கேட்டால் நானா வீரமணி. இவர்கள் பாதுகாப்பான அரசியல் பண்ணுவாங்க, அவ்வளோதான். மற்றவங்க ரோட்டில் நிற்பாங்க. சரி, இன்னொன்றும் பண்ணுறாங்க. Seeman பேசிட்டார், Seeman ஐ எதிர்த்து நீங்கள் இயக்கம் பண்ணணும், முற்றுகை. அலுவலகத்தை தானே முற்றுகையிடணும், அது என்ன வீட்டை முற்றுகையிடுறது? என்ன பழக்கங்க இது? சரி, அங்கே போகிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொதுவாக திக, திராவிடர் கழகம், மே 17 இயக்கம், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தன்னார்வலர்களாக ஆட்கள் இருப்பாங்க. கை காசு செலவழித்து அங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. 100 பேர் வந்தாலும் 100 பேர் உணர்வாளர்களாக இருப்பாங்க. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சியிலும் அந்த மாதிரி வருவாங்க. கரெக்டாக? இங்கே தான் அந்த முதலாளித்துவ கட்சிகளில் தான் துட்டை கொடுத்து கூப்பிட்டு வரணும். ஏன் வந்த எதுக்கு வந்துன்னு தெரியாமல் வருவானுங்க. ஆனால் இவர்கள் வந்து தத்துவார்த்த ரீதியாக தயாராக இருப்பாங்க. இப்போ மே 17 இயக்கம்னா அவங்க ஒரு ஆளை பிடிச்சாலும் கரெக்டாக பேசுவாப்புல. கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் நீங்கள் ஒரு தொண்டனை பிடிச்சாலும் அரசியல் பேசுவான். தீகாலையும் அதே மாதிரி பேசுவாங்க. அங்கே போராட வந்தாங்கல்ல, அவங்கள போய் ஒருத்தர் மைக் போடுறாரு, எதற்கு வந்தீர்கள்? தெரியல, ஏதோ யாரோ மணியா யாரோ பேசிட்டாப்லையா, என்னம்மா தெரியலங்க கூப்பிட்டு வந்தாங்க. சரி, வயசானவங்கள ஏதோ பாவம் துட்டு கொடுத்து கூப்பிட்டு வந்திருப்பாங்க. சின்ன பசங்க யங்ஸ்டர்ஸு மைக்கை போட்டால் எந்திரிச்சு ஓடுறானுங்க, எதுக்கு வந்தால் தெரியல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மே 14 இயக்கம் அறிவிக்கிறாங்க போராட்டத்தை, அதுக்கு மாப்பு காட்டுறதுக்கு தனியாக எங்கிருந்தோ ஆட்களை ஏற்பாடு செய்து அந்த இடத்துக்கு அனுப்புகிறாங்க.
அந்த தேவை இருக்குதா அப்போ அந்த இயக்கங்களுக்கு தேவை?
என்ன நீ யாருன்னா சொல்லுங்கள், வேறு ஏதாவது சொல்லுங்கள். நான் இப்போ சொன்னேன்ல, இதுக்கு மாற்றாக ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம். சார், அவங்க நேற்று தான் மே 17 இயக்கத்தில் சேர்ந்தாங்க, அதனால் இன்றைக்கி அழைப்பு விடுத்தணும் வந்துட்டாங்க சார், அதனால் என்னன்னு தெரில சார், அப்படி ஏதாவது சொல்லலாமா? சரி, அடுத்ததுக்கு வரேன். நாம் தமிழர் கட்சியிலேருந்து திமுகவில் இணைந்தார்கள். அந்த ஆடியோ வீடியோ ஓடுது பார்த்தீங்களா?
3000 பேர் இணைஞ்சாங்க.
3000 பேர் இணைஞ்சாங்கன்னு. அதில் ஒருத்தர் வீடியோ எடுத்து போடுறாரு, அந்த சாட்டையில் தான் வந்திருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா நீங்கள் எந்த கட்சிங்க? நாங்கள் 40 வருஷமாக திமுக பாரம்பரிய குடும்பங்க, அப்புறம் இங்கே எதுக்கு வந்தீங்க? தலைவரை பார்க்கலான்னு சொன்னால் கூப்பிட்டு வந்தாங்க. யங்ஸ்டர்ஸை கேட்குறாங்க, தெரில சார் ஏன் வந்து தெரில, கூப்பிட்டாங்க வந்தோம் சார், நாங்கள் ஒரு 50 பசங்க வந்திருக்கோம் சார். என்ன எதுக்காக தெரில சார். இன்னொருத்தர் எதுக்கு வந்தீங்க, எந்த கட்சி நீங்கள்? திமுக. எதுக்கு வந்தீங்க? நாம் தமிழர் கட்சியில் இணையலான்னு வந்தேன். பார்த்தீங்களா?
இல்லை, அந்த இணைப்புக்கு பிறகு மாணவர் அணியை சேர்ந்த ராஜீவ்காந்தி அவர்கள் நேற்றைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க.
ராஜீவ்காந்தி அங்கே அல்வா கொடுத்துட்டாரு.
அதுல
ராஜீவ்காந்தி பெருசாக அல்வா, ஒரு 6 நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, மாவட்ட செயலாளர் 6 பேர், அவங்களையும் கொஞ்சம் அடுத்த கட்ட நிர்வாகிகள் இவங்களெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாரு, வர சொல்லிட்டாரு. ஆனால் சிஎம் வரும்போது பெருசாக மாப் காட்டணும்ல, அதுக்கு திமுகவினரை திமுகவிலே இணைக்கிற விழா.
ஒருத்தர் சொல்கிறார், நாங்கள் ஈரோடு மாவட்டத்துலேருந்து வரோம், 7 பஸ்ஸு 6 பஸ்ஸு சொல்கிறாப்புல, எல்லாம் திமுக கூட்டத்துக்கு கூட்டு வந்தாங்கன்றாரு. இன்னொருத்தர் அது மாதிரி சொல்கிறார். ஒவ்வொருத்தரும்
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறா? திமுகவுக்கு அது என்ன தேவை இருக்கு?
அதெல்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் செய்வாங்க, எல்லா கட்சியிலும் செய்வாங்க. ஜெயலலிதா இருந்தப்போ அதிமுகவில் செஞ்சாங்க. அவங்க வாட்டில் உட்காருவாங்க, அப்படியே சும்மா ஒரு 3000 பேர் 4000 பேர் சேருவாங்க. ஜெயலலிதா நடுவில் உட்காந்துருப்பாங்க, வருவாங்க, மாற்று கட்சின்னுவாங்க. அவன் பார்த்தா அதிமுக கூட இருப்பான். இதெல்லாம் நடக்கும், எல்லா கட்சியிலும் நடக்கும். ஏன்னா ஒரு எத்தனை பேருக்கு இது தெரியும்? எல்லோரும் நினச்சிவாங்க அவ்வளோதான் நாம் தமிழர் கட்சி உடஞ்சி செதறுது போகிறாங்க, 3000 பேர் போய் சேர்ந்தாங்களாமான்னு. அந்த 3000 பேரில் கேட்டால் 2800 பேர் நான் நாமக்கல் மாவட்டம் கோயம்புத்தூர் இது ஊரை சுற்றி பார்க்க வந்தேன், ஏதோ எங்கள் கட்சிக்கார் கூப்பிட்டார், எந்த கட்சிக்கார், திமுக தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அப்போது இந்த அரசியல் எல்லாத்துக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டைவர்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. புரியுதா? இவர்கள் யாருமே மக்கள் பிரச்சனை பற்றி எதுவும் பேசலை. ஒழுங்காக பேசியிருந்த சீமானும் இப்போ பெரியார்கிட்ட போய் விழுந்துட்டார். இதை வந்து ஒரு டீம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்குது. சூப்பர்ண்ணே, அருமைண்ணே, இந்த ஈரோடு கிழக்கில் பாருங்க செம்ம ஓட்டு விழும். ஈரோடு கிழக்கில் வாக்குகள் விழும். ஏன் விழும்னா பிஜேபி நிற்கல, பிஜேபி வாக்குகள் எல்லாம் யாருக்கு விழும்? இவர் தான் பெரியார் திட்டுறாருல்ல, அக்கா நமக்கு ஒரு ஆள் கடிச்சிட்டாப்லன்னு குத்தோ குத்துன்னு குத்துவாங்க. அதிமுக தேர்தலில் போட்டி இல்லை, திமுக எதிர்ப்பு வெறுப்பு மனநிலை இருக்கிறான்ல, அவனாம் என்ன பண்ணுவான்? இவருக்கு போட்டால் ஜெயிப்பாருன்னு குத்துவான். இதெல்லாம் நீங்கள் வளர்ச்சின்னு சொல்லுவீங்களா? உங்கள் தாடையில் ஒரு அடிபட்டுருது, இவ்வளோ பெருசாக வீங்கிச்சு, ஏய் என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கிறியா, நல்லா அந்த சைடு நல்லா வீக்கமாக நல்லா ஒரு இதுவாக இருக்க அப்படின்னு நான் சொல்லுவாங்க. என்ன வீங்கி இருக்குன்னு தான் கேட்பாங்க. வளர்ச்சி வேறு, வீக்கம் வேறு. இது வீக்கம். இதே seeman இப்போ இதே கொள்கை இந்த மாதிரிலாம் பேசிட்டு 2026 இதே மாதிரி தனித்து நின்னாருன்னா அப்போ தான் தெரியும் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் பேசுகிறதுடைய இது வந்து எந்த அளவுக்கு அது ரீச் ஆகுது.
இப்போ பெரியார் குறித்து அவர் பேசும்போது எல்லா இயக்கங்களும் எல்லா கட்சிகளுமே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதிமுகவிலேருந்து பெரிய கண்டனம் வரல, edappadi palaniswami எந்த ஒரு கண்டன அறிக்கையும் தெரிவிக்கல. அதே மாதிரி விஜய் அவர்கள் பெரியார் குறித்து தான் பேசினாரு, பெரியார் தான் முதன்மை வழிகாட்டின்னு சொன்னாரு. விஜய் அவர்களும் பேசல, மௌனம் காக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விஜய் அவர்கள் ஏன் பேசல, என்ன காரணம்?
டிகே வீரமணியே வாய் மூடிட்டு இருக்காரு. பெரியாருடைய பேரன்கள்னு சொல்லிக்கிற திமுகவே வாய் மூடிட்டு இருக்குது. நேற்று ஆரம்பித்த விஜய் வந்து என்ன சொன்னார்? பெரியாருடைய கலவர் மறுப்பு ஏற்றுக்கல, ஆனால் அவருடைய அந்த பெண் விடுதலை மற்ற கொள்கைகளையும் ஏற்றுக்கிறன்றாரு. அவர் என்ன பெரியார் கட்சியாக சேர்ந்தவரா? அவர் அது அவர் கட்சி, அவர் கருத்து சொல்லலாம், சொல்லாமல் போகலாம். இங்கே சொல்லன்ற கேள்வி யாருமே வர வைக்க மாட்டேங்கிறாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் கூட வச்சிங்களா, ஏங்க திமுக பேசவே மாட்டேங்குது, ஸ்டாலின் எங்கேயா கண்டிச்சாரா, உதயநிதி கண்டிச்சாரா, துரைமுருகன் கண்டிச்சாரா, இல்லை திராவிடர் கழகத்தில் வீரமணி கண்டிச்சாரா? எதுவுமே நடக்கலையே.
இந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுகவிலையும் கண்டிக்கிறாங்க, அதே மாதிரி திமுகவிலையும் கண்டிக்கிறாங்க, தலைவர்கள் கண்டிக்கல.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நீங்கள் கேட்டிங்களா அதிமுக கண்டிக்கலன்னு? ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கண்டிக்கிறாங்க நீங்களே சொல்லிட்டீங்களா? அதனால் இன்னொன்று அதிமுக எடுத்துக்கங்க. அதிமுக வந்து ஒரு பொதுவான கட்சி மாதிரி இருக்கும். அவங்க வந்து இவங்கள மாதிரி திராவிடியன் ஸ்டாக் அது இதெல்லாம் போட்டுருந்தா இதை வேலைலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க சாதாரணமாக இருப்பாங்க. பெரியார் இப்போ சமாதிக்கெல்லாம் போய் இதெல்லாம் மரியாதைலாம் செலுத்த மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? பதவி ஏற்றா அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, கூடுதலாக இப்போ ஜெயலலிதா சமாதி, எம்ஜிஆர் சிலைக்கு மாலை, ஜெயலலிதா சிலைக்கு மாலை, அதோடு முடிச்சுக்குவாங்க. பெரியார் நினைவு நாளுக்கு மட்டும் நம்ம யார்ப்பா நான் ஜெயக்குமார் போயிடுங்க அப்படின்ட்டு அவர் மட்டும் போயிடும். மற்றபடி பெரியாரை பெருசாக கொண்டாட மாட்டாங்க.
ஆனால் இவங்கள பாருங்கள், சும்மா தும்முனா கூட எல்லா சமாதிக்கும் போயிட்டு பெரியார் சமாதியும் பார்த்துட்டு வருவாங்க. பெரியாரை நாங்கள் அப்படின்னு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான அந்த வலதுசாரி சித்தாந்தத்துக்கு எதிரான மனநிலை மக்கள் அதிகம், குறிப்பாக சிறுபான்மை மக்கள். அது ஒரு பெரிய ஓட் பேங்க். இதை நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணும், விட்டா பிஜேபி வந்துடும்பா அப்படின்ற மாதிரி கைக்குள்ளேயே வச்சுக்கணுன்றதுக்கு நாங்கள் பெரியாரின் பேரன்கள், ஸ்டாக்கிஸ்ட், திராவிட மாடல் அரசு எல்லாம் பேசுவாங்க. ஆனால் பெரியாரை seeman திட்டினா அதுக்கு பதில் கொடுக்க மாட்டாங்க. ராஜீவ்காந்தி ஏன் பதில் கொடுக்குறாருன்னா அவங்களுக்கு வாய்க்கா தகராறு இருக்குது. அதனால் ராஜீவ்காந்தி அவர் கூட பெரியார் பற்றிலாம் இல்லை, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறாரு, இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு தான் பண்ணுறாங்க தவிர அந்த சண்டை நடக்கலை. தத்துவார்த்த சண்டை, ஏன் பெரியார் பேசினார், எந்த காலகட்டத்தில் பேசினார். இப்போ நான் கூட 2-3 இடத்துல பேசியிருக்கேன். ஏன் பெரியார் இதை பேசினார், அது என்ன காலகட்டம், அந்த காலகட்டத்தை கொண்டு வந்து இப்போ பொருத்தி பார்க்க முடியுமா? நீங்கள் அந்த காலத்தில் காதல் கோட்டை, அந்த கதையுடைய மெயின் ஒரு நாட்டு இருக்கும்ல, காதல் கோட்டை தானே, அஜித்தும் தேவையான மெயின் நாட்டுன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல.
அஜித் படம்.
இன்றைக்கி அப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா? போடா முட்டா பையில வாட்ஸ்அப்பில் படத்தை அனுப்பிச்சா பார்த்துக்க போகிறான், டிபியே பார்த்து கண்டுபிடிச்சிடலானோ, கரெக்டாக? ஆனால் அது வந்த காலத்துக்கட்டத்தில் செல்ஃபோன் இல்லை, டெலிஃபோன் மட்டும்தான் இருக்கும், லெட்ரு. அப்போ அந்த கதையுடைய மெயின் நாட்டு என்ன? அவன் காதலை இவன் பார்க்கல, இதை அவன் பார்க்கல, ரெண்டு பேரும் கடிதத்தில் பேசிக்கிறாங்க, பொது தொலைபேசியில் பேசிக்கிறாங்க, கரெக்டாக? கதையாக சுத்தன ஓடுது. கடைசியில் ஆட்டோவில் அவன் கொண்டு வந்து விட்டா பிறகு கூட, அஜித் கொண்டு வந்து விட்டா பிறகு கூட கடுமையாக வெறுத்து தான் இருப்பாள் அந்த ஹீரோயின். அந்த சட்டையை கழட்டி பார்க்கும்போது தான் இவ அனுப்பிச்ச ஸ்வெட்டர் பார்ப்பா, அப்போ தான் கேட்பா, அப்போ தான் தெரியும், கரெக்டாக? இன்றைக்கி அப்படி ஒரு படம் எடுக்க முடியுமா? சிரிச்சிட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தலைவர்கள் பெண்கள் கருப்பையை எடுக்க வேண்டும், தேவைப்பட்டால் பெண்கள் கருப்பை எடுக்க வேண்டும்னு பெரியார் சொன்னது. பெண்கள் குழந்தை பெறும் எந்திரங்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு கிடையாது, படிப்பு கிடையாது, இளம் வயது திருமணம், வயது வித்தியாசம், 12-13 வயசில் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, 30 வயசு ஆகிறதுக்குள்ளே 5-10 குழந்தை பெற்றுருவாங்க. அப்போ பெண்கள் வேலையே குழந்தை பெறுறதானா? இதை விட்டு வெளியில் வரணும்னா நீங்கள் கருப்பையை அகற்றினாலும் தப்பு இல்லை. அகற்றினா அர்த்தம் அது அல்ல, எல்லாம் எடுத்துட்டுனா எடுத்துட முடியுமா? சயின்டிஃபிக் ரீதியாக அது முடியாது. அப்போ அந்த ஒரு சொல்லாடல், இப்போ தப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. உடனே இவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் எடுத்தீங்களா, நீங்கள் எடுத்தீங்களா, நீங்கள் எடுத்தீங்களான்னா என்ன இது? இது வாதமா? பெரியார் ஏன் இதை சொன்னார்? அன்றைய காலகட்டத்தில் பெண்கள் நிலை எப்படி இருந்தது, அதானே மேட்ரு. இதுதான். அது மாதிரி தான் நான் காதல் கோட்டை படம் சொன்னல, அது மாதிரி தான் இன்றைக்கி போய் காதல் கோட்டை படம் சார், ஹீரோயின் ஹீரோ பார்க்க மாட்டா, ஹீரோயின் பார்க்க மாட்டாங்க, ரெண்டு பேரையும் பார்க்க மாட்டாங்கன்னா ஏ என்னையா படம் எடுக்கிற, ஒரு செல்ஃபோனில் இது பண்ணிட்டு பேச மாட்டாங்களா, இவர் டிபி வச்சு அவங்க பார்க்க மாட்டாங்களா, என்னையா கதை எடுக்கிறேன்னு தான் கேட்பாங்க. அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலகட்டம் இருக்குது. அதை கொண்டு வந்து இன்றைக்கி பொருத்தி பார்க்க முடியாது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Daily எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.